வணக்கம் நண்பர்களே. இங்கே இது வந்து நம்ம cheyyar புது தெரு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்டக்கால்வா புதுப்பாக்கம் போகிற வழி இது. ஆக்சுவலாக இங்கே நிறைய வந்து குப்பை வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குப்பைன்னா வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு இருந்தாங்க. நான் நிறைய தடவை வீடியோ எடுத்து போட்டுருக்கேன் நான் இதை. நிறைய பேர் போகிறாங்க வராங்க. இது வந்து ஃபுல்லாக ரோடும் கனெக்ஷன் முடியவும் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய குப்பைங்கள்லாம் வந்து இங்கே கொட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு குப்பை கிடங்கு, குப்பை மேடு மாதிரி இங்கே மாறிட்டு வர்றது நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த பக்கம் போகிறாங்க வராங்க அப்படின்னும் போது இடம் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஏரிக்கு போகிற வழி இது. அதிகமாக மக்கள் வந்து இந்த இடத்த பயன்படுத்தலைன்றதுனால என்ன ஆகுதுன்னா குப்பைங்கள்லாம் வந்து இங்கே நிறைய சேருதுங்க. பாருங்கள், குப்பைங்கள்லாம் ரொம்பவே துர்நாற்றம் வீசுகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எங்கெங்கெல்லாம் எடுத்து வந்து இங்கே எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு போகிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இங்கே முட்டைத்தோல் அந்த மாதிரி கலீஜெலாம் கூட இருக்குது. அந்த கவர், கறி கவர் இதெல்லாம் வருது இங்கே. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நடவடிக்கை எதுனா எடுத்தாங்க அப்படின்னும் நல்லாயிருக்கும். நானும் ரிப்பீட்டடாக போட்டுகிட்டே இருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். வண்டி பார்க்கும்போது தெரியும், ரோடு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப குறுக்கலான இடம், ஹைவேஸ் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே வந்து ரோடு போடல. இடமும் பாருங்கள் ரொம்ப சேதமாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். ரோடு போட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கொஞ்சம் இடம் போடல, அங்கே அது வரைக்கும் போட்டிருக்காங்க. இதுலேருந்தும் அந்த புதுப்பாக்கத்துலேருந்து போகிற வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த கொஞ்சம் ரோடும் போடல, ஹைவேஸ்ன்னு சொன்னாங்க. இது வந்து கேப்பார் யாரும் இல்லாத ஒரு இடமா மாறிட்டுருக்கு. அதிகமாக மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களாம் நிறைய பேர் போவாங்க வருவாங்க. ரொம்பவே இது துர்நாற்றம் வீசுகிற பகுதியாக வந்து மாறிட்டுருக்கு. ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது குப்பையை வாரினா கூட என்ன பண்ணுறாங்க மக்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து கொட்டுறாங்க. அதனால் ஒரு நேம் போர்டு மாதிரி இங்கே யாரும் குப்பை கொட்டாதீங்க அப்படின்னு ஒரு போர்டு எதனா மேபி நம்ம Thiruvathipuram nagaratchi அவங்க எதனா கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். குப்பை எடுத்தால் கூட மறுபடியும் மக்கள், நம்ம மக்கள் தான் கொஞ்சம் மாறணும். இதை பார்க்குற என்னோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் யாருன்னா இருக்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணுங்கள். பட் இங்கே கொட்டாதீங்க. உங்களுக்கு இப்போ நம்ம nagaratchi தூய்மை பணிகள்லாம் நான் டெய்லி பார்த்துட்ருக்கேன். அவங்க எல்லா இடத்துலையுமே போயிட்டு நல்லாவே வேலை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. உங்களோட பகுதி எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து கண் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இங்கே ரொம்பவே குப்பையாக இருக்குது, ரொம்ப துர்நாற்றம் வீசுது அப்படின்றது நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸ்கூல் வேன் கூட போகுது பாருங்கள். இந்த பக்கம் நிறைய எல்லாமே எல்லா ஸ்கூல் பஸ்ஸஸ் வேன்ஸும் வந்து இங்கே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. வண்டிங்கெல்லாம் நிறைய பயன்படுத்துகிற இடம் தான் இது. இருந்தாலும் இங்கே வந்து நிறைய முன்ன வந்து கொஞ்சமாக இருந்தது, இப்போ நிறைய கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே சிரமமாக இருக்குது, மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. மக்களில் ஒருவனா வந்து இந்த கேள்வியை நான் கேட்குறேன். நன்றி மக்களே.
இது ஸ்கூல் டைமில் விட நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக போகிறாங்க. இது வந்து ஒரு பிரதான பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதி வந்து கொஞ்சம் பிரதான பகுதின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம புது தெருக்கும் புது பக்கத்துக்கு போகிற வழி வந்து இந்த பிரிட்ஜு தான் வந்து கனெக்ட் பண்ணுது. அதனால் இங்கே இருக்கிறவங்க நம்ம இங்கே நம்ம கீழ் புதுப்பாக்கத்தில் இருந்துட்டு இந்த எம்இஎஸ் நகர்லேருந்து எல்லாமே வந்து இங்கே புது தெரு கனெக்ட் பண்ணாங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஸ்கூலுக்கு எல்லாமே இங்கே பக்கமாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால இந்த வழியை நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. வழி நிறைய பேர் பயன்படுத்தினாலும் பத்த பண்ணலாலும் இந்த மாதிரி குப்பையை கொட்டுறது ரொம்பவுமே வந்து ஒரு சிரமமான ஒரு விஷயம். இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுது. ரொம்ப துர்நாற்றம் வீசுது. தண்ணி. ஆமாம் ஆமாண்ணா. Hi hi hi.